குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்றவாளியின் அரசு இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு தம்பி தங்கைகளே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது, தன்னுடைய நாட்டிலே, தமிழீழ நாட்டிலே காவல்துறை படையை நிறுவி அந்த காவல்துறை படைக்கு முன்பு நின்று எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் பேசியது, குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவது அல்ல காவல்துறையின் வேலை, குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் உண்மையிலேயே காவல்துறையின் வேலை என்று. நீங்கள் குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை உருவாக்கவில்லை, குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்ற சமூகத்தை நீங்கள் இந்த நாட்டிலே திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறீர்கள். எந்த கேள்விக்கு உங்களிடத்திலே பதில் இருக்கிறது? எதற்கு பதில் இருக்கிறது? நீதிமன்றம் கேக்குது, அது ஏன் எல்லா கைதி செய்யப்படுற எல்லா கைது செய்கிற குற்றவாளிகளும் கழிவறையில் போய் வலிக்கு வலிக்கு விழுகிறார்களே, அதே கழிவறையை பயன்படுத்துகிற எந்த காவலருமே வலிக்கு விழுவதில்லையே ஏன் என்று கேட்கிறார்கள். பதில் உண்டா? அது அடிக்கிறது, இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, இல்ல இந்த கையை உடைக்கிறது, இந்த காலை உடைக்கிறது, மார்கால் மார்கை மாதிரி. அது அடிச்சு கட்டு போட்டு புதுசா ஒரு மாவுக்கட்டை போட்டு எந்த வலியும் தெரியாம அப்படியே உட்கார்ந்துருப்பாப்ல. நாங்க வாங்காத அடியா? தோள்பட்டை உடைஞ்சிருக்கு, மணிக்கட்டு உடைஞ்சிருக்கு, கால் உடைஞ்சிருக்கு, கபடி இல்ல. கட்டு போட்டா எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும், மூஞ்சி எப்படி கடுகண்டு இருக்கும்னு தெரியும். அவன் சும்மா உட்காந்துருக்கான், அதை பிக்னிக் வந்த மாதிரி, சுற்றுலா வந்த மாதிரி. ஒருத்தர் எல்லாம் அடிச்சு என் அன்பு தம்பி தங்கையிலே இதே மாதிரி ஒரு குற்றவாளி ஆட்டோல போகும்போது ஒரு பெண்ணுகிட்ட தகராறு பண்ணிட்டாருன்னு அடிச்சு ரெண்டு இந்த காலையும் கையும் உடைச்சு சக்கரை வண்டியில தள்ளிக்கிட்டு வராங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு இடத்துக்கு கூட்டி போகும்போது தோல்ல அப்படி கையை போட்டு கூட்டிட்டு போறாங்க, தாங்கி தாங்கி வராரு. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கூட்டி போகும்போது நல்லா நடந்து வராரு. இது மாதிரி எத்தனை நாடகங்களை இந்த நாட்டில் இவர்கள் நடத்தி கொண்டிருப்பார்கள்? எவ்வளவு, எத்தனை காலத்திற்கு, எத்தனை காலத்திற்கு? 25க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் இந்த ஆட்சியில் மட்டும் நடந்திருக்கு. ஜெயராஜ் பெனிக்ஸ் அவருடைய கொலையினப்ப இவர்கள் பேசியது என்ன? கொரோனா நேரம், யாரும் எங்கும் நடமாட முடியாத, அனுமதி பெற்று உள்ள வர வேண்டும். அப்போது கனிமொழி அம்மையார் அவர்களும் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எந்த இதுவும் இல்லாமல் உள்ளே போய் அந்த வீட்டிலே விசாரித்து விட்டு வந்தார்கள். அதே போலதான் அஜித்துடைய உயிர். இது உங்க ஆட்சி. ஏன் நீங்கள் தம்பி உதயநிதி வரலாமே, ஏன் ஐயா ஸ்டாலின் வரலாமே, அம்மையார் கனிமொழி வந்து கேட்கலாமே, ஏன் கேட்கல? ஏன்? அப்போது எதிர்கட்சி, இப்போது ஆளுங்கட்சி. எப்படி இருக்கிறது? அதிகாரத்திலிருந்து இவர்கள் எந்த தவறை செய்தாலும் அதை மறைத்து விடலாம் என்று. ஒரு ஊடகம் மனச்சான்றோடு உண்மையை பேசுதா? ஒரு ஊடகம் கேள்வி கேட்குதா? இத்தனை கேள்வி எழுப்புறமே. ஏன் அந்த நிகிதாங்கிற பெண்ணை கைது செய்து நீங்க விசாரிக்கவில்லை? இந்த காவலர்கள் அவர்கள் மனைவிமார்கள் சொன்னது போல இவர்கள் அப்பாவிகள், மேலதிகாரிகள் உத்தரவின் பேரிலே நடந்தார்கள். அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, உத்தரவிட்டது மேலதிகாரி, மேலதிகாரியின் உத்தரவை கடைபிடிக்க வேண்டியது அந்த கடைநிலை காவலர்களினுடைய வேலை, அதை செய்தார்கள். சரிதான். இந்த காவலர்களுக்கு உத்தரவிட்டது யார்?
அந்த இடத்துதான் குற்றம் இருக்கிறது, அங்குதான் குற்றத்திற்கான பிறப்பிடம் இருக்கிறது, அங்குதான் இந்த கொடிய செயலுக்கான கொடிய சிந்தனை பிறந்திருக்கிறது. அப்ப அது யார்? அவர் மீது என்ன நடவடிக்கை? அப்ப அவர் பாதுகாப்பாக அதே பதவியிலே இருப்பார் என்றால், குற்றத்திற்கான காரணம் அங்கே இருக்கிறது என்றால், இதுபோல குற்ற செயல்கள் இன்னும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். இது நிறுத்தப்படாது. தம்பி அஜித்தின் மரணம் தான் இறுதியா? இதுவே முற்றா? இதுபோல கொடிய மரணங்கள் இனி தொடராதா? யார் உறுதி தருவது? யார் உறுதி தருவது? யார்? கேள்வி கேட்க நாதி இல்லாது, துணிவில்லாது, ஒரு அடிமை இனமாக, அதிகாரமற்ற இனமாக இந்த வீடியோவை, இந்த காணொலியை எடுத்தவனுக்கு கொலை மிரட்டல் அப்படின்னா என்ன இருக்கும்? எவன் வருவான்? எவன் துணிஞ்சு வருவான்? எவன் போராடுவான்? எவன் வருவான்? எவன் வருவான்? சீமா வருவான். ஏன் வருவான்? அவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன், அவன் வருவான். அவன் உலக ராணுவத்தை எதிர்த்து போரிட்ட பெரும் வீரனின் மகன், அவன் வருவான். அவன் பூலித்தேவன், மருதுபாண்டியர், வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோனின் பேரன், அவன் வருவான். அவன் வெள்ளையத்தேவன், சுந்தரலிங்கத்தின் பேரன், பண்டாரவன்னியன், பெரும்பிடுகு முத்தரையனின் பேரன், அவன் வருவான். இங்க எவன் வருவான்? எவன் வருவான்? மரணத்துக்கு அஞ்சாதவனே மாவீரனாகிறான்ங்கிறது எங்க முன்னவர்கள் கடைபிடித்த கோட்பாடு. அதை பின்பற்றுகிற பிள்ளைகள் நாங்கள் வருவோம். உயிரும் மயிரும் ஒன்று என்று கருதுகிற பிள்ளைகள் நாங்கள் வருவோம். வேற எவன் வருவான்? நீ என்ன செஞ்சிட முடியும்? என்னைய என்ன செஞ்சிட முடியும்? 260 வழக்கு போட்டிருக்க, என்ன புடுங்கிட்டியா என்னைய? 260 வழக்கு போட்டிருக்க. நான் ஏறாத நீதிமன்றம் உண்டா? ஏறாத நீதிமன்றம், பார்க்காத சிறை உண்டா? எல்லா சிறையிலையும் இருந்திருக்கேன். இந்த புதுசா ஜெயில போட போறியா? என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி சிறை பரவிடா நாங்க மாதிரி ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். மரணத்துக்கு அஞ்சாம தூக்குல தொங்குனவன் பிள்ளைங்க நாங்க. புறங்கைய கட்டிட்டான், புறங்கைய கட்டிட்டான், முழங்காலுக்கு கீழே கெண்ட காலையும் கட்டிட்டான், முட்டி கால போட வச்சுட்டான், முட்டி கால போட வச்சுட்டான் எங்க பாட்டனை. முட்டி கால போடச்சு கழுத்துல தூக்கு கயிற மாட்டிட்டான். ரெண்டு பேரும் முட்டி கால் போட்டு நிற்கும் போது பக்கத்துல 7 வயசு பையன் கழுத்துலயும் தூக்கு கயிறை மாட்டிட்டான் வெள்ளைக்காரன். எங்க பாட்டன் பெரிய மருது கேட்கிறாரு, டேய் நான் உன்னை எதிர்த்து போரிட்டேன், என்னை தூக்குல போடுற, சரி இந்த 7 வயசு பையன் என்னடா பண்ணா, நீ எதுக்குடா அவனை தூக்குல போடுறாங்க? அதுக்கு வெள்ளைக்காரன்ட்ட பதில் இல்ல. காரணம் என்ன? 7 வயசு பையன் எதுக்குடா தூக்குல போடனவன்? ஏன் போடணும்? மருதுபாண்டியனின் பரம்பரையில் வந்த வாரிசு அவன். 7 வயசு பையன்தானே என்று விட்டு விட்டு சென்றான். நாளைக்கு அவன் மருதுபாண்டி பேருள்ள மாபெரும் பாண்டியா வருவான்னு பயந்து 7 வயசு பையனையும் தூக்குல போட்டான் வெள்ளைக்காரன்.
மரணத்திற்கு அஞ்சாத மாவீரர்களின் பரம்பரையில் வந்தவன் நாங்க. இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இது அநீதி. எங்களுக்கு வேண்டியது நிதி அல்ல, நீதி. பெருமக்களே, நீதி. உன் நிவாரணத்தை கொண்டு குப்பையில போடு. நீ என்னடா 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்கறது? நாங்க ஆளுக்கு 100 ரூபா போட்டாலே 1 கோடி 1.5 கோடி கொடுக்க முடியும்டா. நீ செய்யறதெல்லாம் செஞ்சிருவ, நிவாரணம் கொடுத்து மூடிடுவ, அப்படித்தானே? அதான் முதலமைச்சர் சாரி கேட்டார்ல அப்படின்னு சாரி கேட்டார். அப்ப நமக்கு என்ன தோணுது? எதையும் செய்யலாம், சாரி கேட்கலாம். சாரி கேட்டுட்டார், சாரி கேட்டுட்டார், அதை விட வேற என்ன செய்ய முடியும்? அதான் அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரே என்று சொல்லுகிற பெருமக்களே, உங்களை கொன்று விடலாம், உங்கள் குடும்பத்தினரிடத்திலே சாரி கேட்டு விடலாம், சரியாகி விடுமா என்றால் யோசித்து பாருங்க, எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இதே மரணம் உங்கள் வீட்டில் நிகழ்ந்திருந்தால், கொலைகாரர் கொலை செய்தவர் சாரி சொல்லிவிட்டால் நீங்கள் மகிழ்ச்சியாக விட்டு விடுவீர்களா? சரியாய் விடுமா? உயிர் இழப்பிற்கு எதை பொருட்டும் ஈடுகட்ட முடியாத. என் அன்பு சொந்தங்களை, எதன் பொருட்டும் உயிரின் இழப்பை ஈடுகட்ட முடியாது. அஜித்துங்கிற 28 வயது இளைஞனின் கனவு என்ன? அவன் தாயை அப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், தம்பி இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், தன் குடும்பத்தை இப்படியெல்லாம் வாழ வைக்க வேண்டும், எப்படியெல்லாம் உழைத்து தன் குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற பெருங்கனவு இங்கே இருக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் இருக்கும். அந்த கனவை எல்லாம் அடித்து அடித்து நொறுக்கி சிதைத்தவர்கள் யார்? அடித்தே கொள்கிறார்கள் என்றால், ஒரு உடலில் இருந்து உயிர் பிதுங்கி கசிந்து வெளியேறுகிறது என்றால், எவ்வளவு தூரம் அடிச்சு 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 துன்புறுத்தி உயிரே போற அளவுக்கு என்றால், எவ்வளவு வலிதாங்கி அந்த மகன், அந்த உயிர் எவ்வளவு வலிதாங்கி பிரிந்திருக்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உணர்வுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வலிக்கு ஈடாக இந்த மண்ணில் எது இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெற்ற மகனை இழந்து கண்ணீர் வடிக்கிற அந்த தாயின் கண்ணீருக்கு என்ன விலை இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இவ்வளவு ஒரு கொடிய செயலை செய்துவிட்டு அதை திருப்பி திசை மாற்றி எப்பவுமே இப்படித்தான் பலியிடுவார்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே.